அண்மை செய்தி. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள இஸ்ரோவில் நடைபெறும் விழாவில் பங்கேற்றுள்ள பிரதமர் மோடி விண்வெளி செல்லும் நான்கு வீரர்களின் பெயர்களை அறிவிக்க உள்ளார். இது பற்றிய விவரங்களை சிறப்பு செய்தியாளர் சலீம் வழங்கிட கேட்கலாம். சலீம், வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன? நான்கு வீரர்களின் பின்னணி என்ன?
விக்ரம் சாராபாய் ஸ்பேஸ் சென்டர் திருவனந்தபுரத்தில் இருக்கிறது. அங்கு என்ன காட்சிகள் இருக்கிறது என்பதை தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இது இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய நாள். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்ப நம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சில விஞ்ஞானிகளின் பெயரை அறிவிக்க உள்ளார். உலகமே அந்த விஞ்ஞானிகள் யார் என்று பார்த்து கொண்டிருக்கிறது. ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் என்பதை நாம் பார்த்து விடுவோம். இந்த திட்டத்தின் பெயர் ககன்யான். ககன்யான் என்றால் ஆகாய ஊர்தி என்று அழைக்கலாம், வான ஊர்தி என்று அழைக்கலாம், ஆகாய வாகனம் இது. அதாவது நம் இந்தியா என்ன செய்ய போறோம், இன்னொரு பதினஞ்சு இருபது வருஷத்துல அமெரிக்கா எப்படி ஏற்கனவே நிலவிற்கு மனிதர்களை அனுப்பி பத்திரமாக திருப்பி கொண்டு வந்ததோ அதே போல இன்னொரு பதினஞ்சு இருபது வருஷத்துல நாம செய்ய போறோம். அதை செய்வதற்கு முன்னாடி நாம முக்கியமா என்ன செய்யணும் அப்படின்னா, பூமியிலிருந்து சுமார் நானூறு கிலோமீட்டர் வீரர்களை அனுப்பி பத்திரமாக அவர்களை திரும்பி பூமிக்கு கொண்டு வர வேண்டும், அழைத்து வர வேண்டும். இதை நாம வெற்றிகரமா பண்ணிட்டா நம்மளுடைய நம்பிக்கை, நம்மளுடைய தொழில்நுட்பம், இதையெல்லாம் நம்ம பன்மடங்கு அதிகரித்து கொண்டு பிறகு நிலவிற்கே மனிதனை அனுப்பலாம். நிலவுக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சுமார் மூன்று லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தூரம். இவ்வளவு தூரம் பத்திரமாக நம் வீரர்கள் பயணித்து திரும்ப வேண்டுமாயின் முதல்ல நானூறு கிலோமீட்டர் தூரத்தை அவர்கள் பத்திரமாக பயணித்து திரும்ப வேண்டும். அந்த நானூறு கிலோமீட்டர் தூரத்தை யார் பயணிக்கவிருக்கிறார்களோ அவர்களுடைய பெயரை நம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் அறிவிக்க உள்ளார். ஏற்கனவே நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், அதாவது இந்தியா சார்பா ராகேஷ் சர்மாவை சொல்றாங்களே, அவர் தானே முதல் முதல்ல விண்வெளிக்கு சென்று பத்திரமாக திரும்பிய நபர் என்று. உண்மைதான், ராகேஷ் சர்மா விண்வெளிக்கு பத்திரமாக சென்று திரும்பிய இந்தியர். ஆனால் அவர் பயணித்தது ரஷ்ய ராக்கெட்டில். அப்பொழுது ரஷ்யா சோவியத் யூனியன் என்று அழைக்கப்பட்டது. அவர்களுடைய ராக்கெட்டில் பயணித்தார். ஆனால் இம்முறை இந்தியா தயார் செய்த ராக்கெட்டில் இந்திய வீரர்கள் பயணிப்பதே இதனுடைய சிறப்பம்சம். வானத்துல எத்தனை நாள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உலகத்தை எத்தனை நாள் வானத்தில் சுற்றுவார்கள் என்றால் மூன்று நாள். அவர்கள் வெற்றிகரமாக சுற்றிவிட்டு இந்திய கடல்ல ஒன்று, அதாவது வங்க கடல்ல அல்லது அரபிக் கடல்ல வந்து வீழ்வார்கள். அவர்களை பத்திரமாக மீட்டு கொண்டு வந்து நாம் மேற்கொண்ட ஆய்வுகளை செய்வோம். இந்த திட்டத்தின் அடிப்படை அந்த மூன்று மனிதர்கள் யார் என்று அறிவிக்கும் நிகழ்ச்சியானது கேரளாவுல திருவனந்தபுரத்துல விக்ரம் சாராபாய் ஸ்பேஸ் சென்டரில் நடக்கவிருக்கிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இருக்கார், கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் அங்கு இருக்கிறார். அது மட்டும் இல்ல, மத்திய அமைச்சர் முரளிதரன் மற்றும் இஸ்ரோவின் தலைவர் சோம்நாத் ஆகியோர் அங்கே அந்த ராக்கெட்டுகளை பார்வையிட்டு வரும் காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் அந்த அறிவு அறிவிப்பு வெளியாகும் என்று தெரிகிறது. உலகமே இதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது.
ரைட், விரிவான தகவல்களுக்கு நன்றி சலீம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.